இல்லைங்களா?
சந்தோஷமா.
ஆறுபடி சோளம் குத்தி ஆடு மாடு தண்ணி கட்டி அடுப்பு வேலை கவனிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அரைப்படிய ஆக்கிட்டு ஆம்பளைய மிரட்டிட்டு அடுப்பு மூளை கிடக்குறாங்க இன்னைக்கு.
ஏது வந்தாலும் கூட்டிட்டு போவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லைங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கம்மஞ்சோறு சோளச்சோறு கருகி போன தீபச்சோறு கருப்பு நல்லா குடிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு காப்பி கடை இட்லிய கழுத்து மட்டும் தின்னு போட்டு களிய கண்டா முறைக்கிறாங்க இன்னைக்கு. அதுக்கெல்லாம் நாங்க ஒரு சாப்பிட்டு கிழிச்சு போனா தைச்சு போட்டுருந்தோமுங்க. தைச்சு தான் போடுவோம். கந்த துணி வீத்த துணி குறைஞ்சு போன வீத்த துணி குறைஞ்சு நல்லா கட்டுனாங்க அன்னைக்கு. இன்னைக்கு சிலுக்கு மேல சிலுக்கு வந்து சீரான வாய் வந்து மிங்க சுவா மீறி போச்சு இன்னைக்கு.
பின் கொசுவும் போச்சு.
Correct correct.
அன்னைக்கு எங்க காலத்துலங்க, எங்க காலத்துல அன்னைக்கு அத்தை மக மாமா பொண்ணு பார்க்க வந்தா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது.
வரமானேன்னு கராய்க்கு வேண்டி
பொண்ணு பார்க்க வாரானா அந்த பிள்ளைங்களுக்கு தமாசா தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது. அந்த காலத்துல வேற வீட்டுக்கு ஓடி இருக்கும். அப்படி அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா அடுத்த வீடு தாண்டு நாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அத்தை மக மாமா மக ஆம்பளைக வாரானா ஆறுக சஞ்சிகளை கட்டி பாவாடைய கட்டிட்டு பவுடர் தான் பூசிட்டு பசுப்பு நட நடக்கிறாங்க இன்னைக்கு.
பசுப்பு நட.
ஆமாங்க.
ஆமா, பசுப்பு நட.
என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, அன்னைக்கு
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நடந்த
ஒரு புள்ள, அஞ்சு புள்ள ஆறு புள்ள இருந்தாலும் கூட ஒரு பையன் வேணும்னு பழனிக்கு 12 அமாவாசை போனாங்க. 12 அமாவாசை போவாங்க அன்னைக்கு. அஞ்சாறு பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு பையன் வேணும்னு. அன்னைக்கு அவ்வளவு 10 உருப்படி பெத்தெடுத்தாங்க. இன்னைக்கு எப்படின்னு தெரியுங்களா? இன்னைக்கு புள்ள, அன்னைக்கெல்லாம் புள்ள குட்டி வேணும்னு கோய குளம் போனாங்க, கும்பிட்டாங்க சாமிகளை அன்னைக்கு. இன்னைக்கு புள்ள குட்டி வேண்டாம்னு ஊசியத்தான் போட்டுட்டு உயிர் போக நடக்கிறாங்க இன்னைக்கு. உண்மைங்களா இல்லையோ?
உண்மை, உண்மை, உண்மை.
இன்னைக்கு அந்த பிள்ளை பலனா இருக்குதுங்களா?
இல்ல, பலன் இல்ல.
ஆ?